ஆயிரத்து எண்ணூற்று பதினான்காம் ஆண்டு அயர்லாந்தில் பிறந்து ஸ்காட்லாந்தில் கல்வி கற்ற கால்டுவெல் திராவிட மொழி ஆய்வின் தந்தை என போற்றப்படுபவர். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து எட்டாம் ஆண்டு சமய பணிக்காக சென்னை நோக்கி வந்த கால்டுவெல் தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் உள்ளிட்ட பல மொழிகள் குறித்து அறிந்து கொண்டார். சென்னையில் மூன்று ஆண்டுகள் தங்கி தமிழ் மொழியை கற்றவர் திருநெல்வேலி மாவட்டம் இடையன்குடி வரை நடந்தே சென்று வட்டார வழக்கு மொழிகள் குறித்து ஆய்ந்தறிந்தார். நீலகிரி மலைவாழ் படுகர் இன மக்களின் பழங்கன்னடத்தையும் ஆய்வு செய்தார் கால்டுவெல். பின்னர் இடையன்குடியில் தங்கி அங்குள்ள கல்வி மறுக்கப்பட்ட மக்களுக்காக பள்ளிக்கூடம் ஒன்றை தொடங்கினார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, கூர்க், கோதம், கோந்த், ஒரியன், பிராகி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை கற்று தேர்ந்து தமிழ் மொழியின் தனிச்சிறப்புகளை கண்டு வியந்தார். பழந்தமிழ் இலக்கியங்களின் ஏட்டுப் பிரதிகளை வாசித்து அறிந்ததோடு அகழாய்வுகளிலும் ஆர்வம் காட்டி முதுமக்கள் தாழிகளையும் பண்டைய நாணயங்களையும் கண்டுபிடித்தார். அயராத ஆய்வுப் பணியின் விளைவாக ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை அளித்து இந்திய வரலாற்று பார்வையில் ஒரு பெரும் பாய்ச்சலை ஏற்படுத்தினார். சமஸ்கிருதமே இந்திய மொழிகளுக்கு மூலம் என்றிருந்த சிந்தனை போக்கில் பெரும் திருப்பத்தை உருவாக்கினார் கால்டுவெல். தமிழ் மொழியை மூலமாக கொண்டவையே திராவிட மொழி குடும்பங்கள் என்றும் இவற்றில் சமஸ்கிருத கலப்பின்றி தனித்து இயங்கும் செம்மை தகுதி தமிழ் மொழிக்கு உண்டென்றும் நிறுவினார். எங்கோ பிறந்து இங்கு வந்து தமிழின் சிறப்பை உலகறியச் செய்த கால்டுவெல்லின் இருநூற்று நான்காவது பிறந்த நாள் இன்று.